ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ராஜஸ்தானி பூண்டு சட்னி தாங்க. நாம சாதாரணமா பூண்டு சட்னி செஞ்சாலே வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லைங்களா? இந்த ராஜஸ்தானி பூண்டு சட்னி ஒரு டிஃப்ரெண்டா ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. சப்பாத்தி கூட இந்த மாதிரி வச்சு சாப்பிடலாம். இட்லி, தோசை இது கூட கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. டேஸ்டே வேற லெவலா இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு இருபது பல்லு பூண்டு எடுத்து இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. மிக்சியில போட்டு அரைக்க வேண்டாங்க. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்து வச்சிருக்கேங்க. அதுவும் சேர்த்து இது கூடவே சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்து வச்சிருக்கேன், அதுவும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்து வச்சிருக்கேங்க, அதுவும் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி எடுத்து இதில் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்துக்கோங்க. தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. கலந்து வச்சுக்கோங்க. இந்த பக்கம் ஒரு பேனை வச்சு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா ஹீட் ஆகட்டுங்க. கொஞ்ச நேரம் இருக்கட்டும். எண்ணெய் ஹீட் ஆன உடனே கடுகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு பொரியட்டுங்க. இப்போ கடுகு பொரிஞ்சவொடனே அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ ஏற்கனவே நம்ம கலந்து வச்சிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் எடுத்து இந்த எண்ணெயிலே சேர்த்துருங்க. இதை போல சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணுங்க. இதை போல நல்லா கலந்து கொடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ நல்லா கொதிச்சு திரண்டி வரும் பாருங்களேன். இப்போ இதை போல கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். பாருங்க, நல்லா கொதிச்சு திரண்டி வந்துருச்சு பாத்தீங்களா? இந்த நேரத்துல ஒரு லெமனை பிழிஞ்சு வச்சிருக்கேங்க, அது அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து கொடுங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொஞ்சமா கொத்தமல்லி இலைகளை அப்படி தூவி விடுங்க. தூவி விட்ட பிறகு அதுவும் கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. கலந்து விட்ட பிறகு ஒரு பவுல்ல மாத்திக்கலாங்க. இது செய்யறதுக்கு கூட ரொம்ப சுலபமா செஞ்சிடலாங்க. ஒரு பத்தே நிமிஷம் தாங்க ஆகும். சப்பாத்தி கூட, தோசை, இட்லி இது கூடலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்க வீட்டுல பூண்டு சட்னினா பிடிக்கும்னா இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay, thank you.